என் சமூக சொந்தங்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy oil mill அருகில் ஒரு அழகான வீடு, அதுவும் பழைய வீடு தான். 10 வருஷம் தான் ஆகுது. இடம் பார்த்திங்கன்னா 1880 சதுரடி இடம். இதில் வந்து ஒரு பெரிய ஹால் போட்டாங்க, ஒரு பெட்ரூமு, ஒரு பூஜை அறை, ஒரு கிச்சன் வச்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி மாடியிலையும் வச்சுருக்காங்க. ஆனால் மாடியில் வந்து சீட்டு போட்டிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய வண்டி வந்து உள்ளே நிப்பாட்ட முடியாது. ஏன்னா அது வந்து பாதை வந்து இதுக்கு வந்து 7 அடி பாதை தான் கொடுத்துருக்காங்க. வண்டி முன்னாடி தான் நிப்பாட்ட முடியும். நல்லா ஒரு இரும்பு கேட்டு லாக்கு சூப்பராக வச்சுருக்காங்க. இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு பக்கத்திலே வந்து ஒரு 1200 சதுரடி இடம் எம்டியாகவும் இருக்குது. இதில் இந்த வீடை பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. விலையும் குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு சதுரடி 2750 ரூபா போயிட்டுருக்கு வேலை. இது வந்து சொந்தமாக மணலில் கட்டின வீடு. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர்றோம். இது ஒரு சிட் அவுட்டு. சிட் அவுட்லேயே பார்த்தீங்கன்னா இரும்பு கேட் லாக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவும் நிலையும் அருமையான ஒரிஜினல் தேக்கில் அழகாக வேலைப்பாடு பண்ணி சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி அழகான முறையில் அந்த தேக்கு கதவை வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வரோம். இதை பாருங்கள், இந்த ஹாலில் மேலே பாருங்கள், அழகான முறையில் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அப்போ உள்ள அதுவும் டைல்ஸ் மாடலில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் மட்டும் போட்டாங்க. அது பார்க்கக்கூடிய அது பூஜை அறை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனு. இது வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. கிச்சனுக்கு அடுத்து ஒரு பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கு பின்பக்கம் தான் வந்து பாத்ரூம் வச்சுருக்காங்க. கொள்ளை பழக்கத்துக்காக வச்சுருக்காங்க. இவங்க வந்து அட்டாச்சு பாத்ரூம் வச்சுக்கல. அவங்க ஆரம்பத்திலே வந்து இந்த பூஜை அறை இருக்கிறனால சாமி அறைக்கு பக்கத்தில் பாத்ரூம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பாத்ரூமை வந்து வெளியே வச்சுக்கிட்டாங்க. நல்லா 1200 சதுர இடம் விட பக்கத்தில் இருக்குது. நம்ம கூட வீடு கட்டிக்கலாம். மாடியில் பார்த்தீங்கன்னா கீழே எப்படி இருக்கோ அதே மேலே, ஆனால் அவங்க ஒட்டலை சீட்டு போட்டிருக்காங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீடு வாங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கல அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்கினா கூட அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த ஒரு புண்ணியம் வந்து சேரும். நண்பர்களே, இது போல் காலி மனைகள் வீடு நிறைய விற்பனைக்கு உள்ளது. இந்த திருச்சி ஆயில் மில் காட்டூர் SID பின்பக்கமும் நிறைய இடம் விற்பனைக்கு. இது பார்க்கக்கூடியது வந்து பூஜை அறை. இது இப்போ இதுவே ஒரு அகலமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த வீடு வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து பாருங்கள், 2 பாத்ரூம் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று குளிக்கிறதுக்கும் ஒன்று பாத்ரூமுக்கும் நல்ல இடம் வசதி நிறையா விட்ருக்காங்க. பின்னாடி நிறைய இடம் கேப் இருக்குது. நல்லா மரம் காக்கக்கூடிய தென்னை மரம் 3-4 மரம் நிற்கிது. இதில் பாருங்கள், பாத்ரூமு அதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொன்று வச்சுருக்காங்க, இந்த சைடில் ஒன்று வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே கூடிய அந்த வீட்டுக்கு மேலே பாத்ரூம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. 1200 சதுரடி எம்டி அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இடம் கிடக்குது. இந்த வீட்டு வழியாக ரெண்டு கதவு இருக்குது. ஒரு கதவுல வந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய மாடிக்கு போகிறதுக்கு அமைச்சிருக்காங்க. நல்லா சுற்றி பாருங்களேன், நிறைய மரங்கள் அமைச்சிருக்காங்க. நல்லா ஃபுல்லாக நாலு பக்கமும் காம்பவுண்டு சோறு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இடம் வசதி நிறையா இருக்குது. இந்த வீடு வாங்கி நல்ல ஒரு இயற்கையாக ஒரு மரங்கள்லாம் வச்சு வளர்க்கணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கு இது செட் ஆகும். போர் போட்டிருக்காங்க. காவிரி வாட்டர் இருக்குது. இந்த பாருங்க, போர் போட்டிருக்காங்க. காவிரி வாட்டர் கலெக்ஷன் இருக்குது. மாடியில் பார்த்தீங்கன்னா ஷீட்டு தான் போட்டிருக்காங்க. ஒட்டிக்கிட்டே நல்லாயிருக்கும். இந்த கதவு வழியாகவும் சிட்டோட்டு வழியாகவும் இந்த மாடிக்கு போகிறதுக்கு வழி இருக்குது. மேலே வரலாம். இப்போ நம்ம மாடியை பார்க்கலாம். வந்து அழகான வீடு, விலை குறைவாக வந்திருக்கு. இந்த மாதிரி வீடை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். 1880 சதுரடி இடம், மாடி வீடு, மேலே வந்து சீட்டு போட்டிருக்காங்க. மேலே அந்த வீடை வந்து வாடகைக்கு விட்டுருக்க மாதிரி தெரியுது. இந்த வீடு நம்ம வந்து சூப்பராக அமைச்சிக்கிட்டோம்னா நல்லா. கீழே எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் மாடியில் இருக்குது. ஆனால் சீட்டு தான் போட்டிருக்காங்க. அந்த சீட்டை கழட்டிட்டு ஒட்டிட்டோம்னா இன்னும் வீடு நல்லா கூலிங்காக சூப்பராக இருக்கும். இந்த வீடை வாடகைக்கு வர மாதிரி வச்சுக்கிட்டாங்க. கீழே வந்து இவங்க குடும்ப வீட்டுக்காரவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி தான் கீழே எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி மேலே இருக்குது. ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் வந்து ஒரு ஹாலுக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு. இந்த ஏரியா பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து காலி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும்.